வணக்கம் மக்களே. என்னங்க வீட்டில் வேறு chicken எடுத்து கிரேவியாக செஞ்சு செஞ்சு சாப்பிட்டு போர் அடிக்குதா? எங்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது. அரை கிலோ சிக்கனும் ஐம்பது கிராம் பட்டர் இருந்தால் போதுமானது. சுவையான பட்டர் கார்லிக் சிக்கன் செய்யலாம். வாங்க எப்படி செய்யணும்னு சொல்லித்தரேன். சுவையான பட்டர் கார்லிக் சிக்கன் செய்ய என்னென்ன பொருள் தேவை சொல்லி கார்டில் கொடுத்துருக்கேன், அதை பார்த்து ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல என்ன பண்ணுறோன்னா, ஒரு பாத்திரத்தில் கறி எடுத்துக்கிறோம். அதில் ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறோம். அது கூடவே கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம்.
Thirty minutes later.
இப்போ பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் ஊறிடுச்சு. இதில் ரெண்டரை டீஸ்பூன் மைதா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். இதை இப்போ நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு தவாவில் ரெண்டு டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்ச சிக்கனை ஒவ்வொன்றா போட்டு நல்லா பொரிச்சிக்கலாம். நல்லா முன்னாடி பின்னாடி நல்லா திருப்பி விட்டு chicken நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா chicken தயாராகிடுச்சு. இது தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு நம்ம நெக்ஸ்ட்டு கிரேவி ரெடி பண்ணிக்கலாம். இப்போது நம்ம கிரேவி ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுக்கு நம்ம எடுத்து வச்சுக்கிற ஐம்பது கிராம் பட்டரை தவாவில் விட்டு நல்லா மெல்ட் பண்ணிக்கலாம். பட்டர் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமா நம்ம பொடியாக நறுக்கி வச்சுக்கிற பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு முக்கால் பதம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஒரு டீஸ்பூன் மைதா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம கிரேவி கன்சிஸ்டன்சி தகுந்த மாரி கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை மூணு நிமிஷம் நல்லா வேக விட்டுக்கலாம். இப்போ மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இதில் ஒரு டீஸ்பூன் பெப்பர் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கிரேவி தயாராகிடுச்சு. இதில் நம்ம ஆல்ரெடி பொரிச்சு வச்ச சிக்கனை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். chicken கிரேவியில் ஒரு மூணு நிமிஷம் குக் ஆகட்டும். பாதி எலுமிச்சம்பழம் ஜூஸு அதில் புழிஞ்சு விட்டுக்குங்க. இப்போ chicken நல்லா குக் ஆயிடுச்சு. இதை கொத்தமல்லி தழை தூவி நம்ம சர்விங் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சுவையான பட்டர் கார்லிக் சிக்கன் தயாராகிடுச்சு. இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக MJRD food world சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.